அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சூரியன் சனி இணைவு பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சூரியன் சனி ஒரே கட்டத்தில் சேர்ந்திருந்தால் கிடைக்கும் பலன்களை பற்றி பார்ப்போம். அது மட்டுமல்லாமல் பன்னெண்டு கட்டத்தில் எந்த கட்டத்தில் இருந்தால் அதிகமான பாதிப்பையும் எந்த கட்டத்தில் இருந்தால் குறைவான பாதிப்பையும் ஏற்படுத்தும் என்பதையும் தெளிவாக பார்ப்போம். மேலும் இந்த சூரியன் சனி இணைவிற்கான பரிகார முறைகளையும் அதை நிவர்த்தி செய்யும் முறைகளையும் பற்றி பார்ப்போம். இந்த சூரியன் சனி இருவருமே பகை கிரகம். இந்த சூரியன் சனி இணைவு பெரும்பாலும் கெட்ட பலனை தான் தருகிறது. அதுவும் சூரியனே ஒன்பதாம் அதிபதியாக வந்து சனியுடன் இணைந்திருந்தால் தகப்பனாருக்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. தகப்பனாரின் சுகத்தை கெடுக்கிறது. இந்த இணைவு உள்ளவர்களின் தந்தை கடுமையான உழைப்பாளியாக இருப்பார்கள். சோம்பேறித்தனம் அதிகமாக உண்டு. மந்தமான தன்மையும் இந்த ஜாதகரின் தந்தைக்கு இருக்கும். மகனுக்கும் அப்பாவுக்கும் அவ்வளவு பிடித்தம் இருக்காது. அப்பா மீது மகனுக்கு அவ்வளவு பாசம் இருக்காது. இந்த இணைவு உள்ளவர்களுக்கு அரசு வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. அப்பா மகன் உறவுக்குள் இந்த இணைவு ஒரு விரிசலை ஏற்படுத்துகிறது. மேலும் மாமனார் வழியிலும் மனச்சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. இந்த சூரியன் சனி இணைவு உள்ளவர்களுக்கு சில நபர்களுக்கு புத்திர பாக்கியத்தை தாமதப்படுத்துகிறது. அதாவது குழந்தை கொஞ்சம் லேட்டாக பிறக்கிறது. நவ கிரகங்களில் மிகவும் பலமுள்ள கிரகம் என்றால் சூரியன், அதாவது ஆத்ம காரகன் என்று கூறுவார்கள். அந்த ஆத்ம காரகனான சூரியனோடு பகை கிரகமான மந்தத்தன்மை உள்ள சனி பகவான் இணையும் பொழுது புத்திர தாமதத்தை ஏற்படுத்துகிறது. இதுவே சூரியன் அஞ்சாம் அதிபதியாக வந்து சனியுடன் இணைந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து இருந்தால் மருத்துவம் செய்தால்தான் அவர்களுக்கு குழந்தை பிறக்கும். இந்த இணைவு உள்ளவர்கள் தந்தை செய்து வரும் தொழிலை செய்யக்கூடிய நபராக இருப்பார். தந்தை செய்யும் தொழிலை செய்தால் மிகவும் நல்லது. இந்த இணைவு உள்ளவர்கள் கடும் உழைப்பு மூலமாக மட்டுமே புகழ் மற்றும் அந்தஸ்தை பெற முடியும். தொழிலில் எதிர்பாராத நஷ்டங்களை சந்திக்க நேரிடும் சில சமயங்களில். இந்த இணைவு பொதுவாக மகரம், கும்பம், மிதுனம், கன்னி, துலாம், ரிஷபம் போன்ற வீடுகளில் இருந்தால் மிக அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துகிறது. மேசம், கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு, மீனம் இந்த இடங்களில் இருந்தால் குறைவான பாதிப்பை ஏற்படுத்துகிறது. சரி, இனி இந்த சூரியன் சனி இணைவினால் ஏற்படும் பாதிப்பை எப்படி சரி செய்வது என்பதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அகத்தியன் ஜோதிடம் சேனலில் அதற்கான பதிவுகள் விரைவில் வெளிவரும். அகத்தியன் ஜோதிடம் சேனலுக்கான லிங்க் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.